ஹலோ, இன்னைக்கு வந்து நான் குக்கிங் எதுவும் காட்ட போகிறது இல்லை. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்தியா போயிட்டு வர்றப்பெல்லாம் என்னென்ன முக்கியமான திங்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன்றதை பற்றி உங்களுக்கு வீடியோவை நான் காட்ட போகிறேன். இன்னைக்கு என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா கிராசரிஸ், அதாவது குக்கிங்க்கு நான் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், முக்கியமான மசாலாஸ் எல்லாம் என்ன நான் வந்து கொண்டு வரேன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காட்ட போகிறேன். நான் அயர்லாந்துக்கு எப்படி Check in packs கொண்டு வரேன் அப்படின்றத பற்றி ஒரு ஐடியா காட்டுறேன். நான் சூட் கேசஸும் எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி இந்த மாதிரி காட்டன் பாக்ஸஸ்லேயும் திங்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன். காட்டன் பாக்ஸில் திங்ஸ் அடுக்குனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக டேப் ஒட்டிடணும் வெளியில். அதே மாதிரி மேலே பிடிச்சி நம்ம அந்த பாக்ஸை தூக்குறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு கயிறு மாதிரி கிடைக்கும். லைட் வெயிட்டாக தான் இருக்கும் இது. இது வெயிட் உங்களுக்கு கால்குலேட் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி லைட் வெயிட் கயிறாக வந்து நம்ம நல்லா இப்படியே சுற்றிக்கலாம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பிடிச்சி தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் மெயினாக எதுக்காண்டி இந்த காட்டன் பாக்ஸில் கொண்டு வரேன் அப்படின்னா, இந்த காட்டன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் கேஜி தான் வெயிட் வரும், அதோட வெயிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து நாலு கிலோ கிட்ட நீங்கள் வந்து இதில் சேவ் பண்ணலாம். சூட் கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ வரும். மேக்ஸிமம் உங்களுக்கு நிறைய சூட் கேஸ் வந்து அஞ்சு கிலோ கிட்ட வரும். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக சூட்கேஸோட வெயிட் வந்து அஞ்சு கிலோ கிட்ட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி என்னோட க்ராசரி ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி காட்டன் பாக்ஸில் பேக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ அளவுக்கு நான் அதில் சேவ் பண்ணிப்பேன். இப்போ பாக்ஸை நான் ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே நான் எப்படி வந்து திங்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்லி குவிக்காக உங்களுக்கு காட்டுறேன். மேலே எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து துணி தான் அடுக்கியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்கும். ஸோ மேலே ஃபுல்லாக துணி வச்சு நீங்கள் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அடியில் வைக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக பேக் பண்ணி நீங்கள் வைக்கலாம். இப்போ இங்கே மேலே இருக்க பிளாஸ்டிக் கவர் பாருங்கள். இது வந்து நான் இரும்பு வடைச்சட்டி காட்டினேன் இல்லையா, என்னோடய குக்வேர் கலெக்ஷன்ஸில் Madurai யில் வாங்கின வடைச்சட்டி தான் இது. இந்த வடைச்சட்டி வந்து நம்ம நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எண்ணெய் தடவி தான் எடுத்துகிட்டு வரணும், இல்லாட்டி வந்து துரு பிடிச்சிரும் இல்லையா. ஸோ அதனால் நல்லா இதை வந்து சுத்தப்படுத்திட்டு எண்ணெய்லாம் நிறையா தடவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு மூணு பிளாஸ்டிக் கவர் வச்சு நான் ரேப் பண்ணிட்டேன். ஏன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு லீக் ஆகி துணியிலலாம் ஒட்டிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா ரேப் பண்ணிவிட்டு அதை வந்து மேலே ரெண்டு மூணு கவர் போட்டு வச்சுட்டேன். அடுத்ததாக இந்த மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், துணி, பெட்ஷீட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அடியில் ஃபுல்லாகவே இந்த பாக்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ராசரி ஐட்டம் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மசாலா பொடி, மஞ்சள் பொடி அந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். மசாலா ஐட்டமும் பாருங்கள், எல்லாமே நான் வந்து ஜிப்லாக் பேக்கில் தான் பேக் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஜிப்லாக் கவர் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலா வந்து லீக் ஆகாமல் உடஞ்சி போகாமல் சேஃபாக வரும். ஸோ இதில் வந்து எல்லாத்தையும் நான் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து காஃப் சிரப் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுவும் வந்து நல்லா ரேப் பண்ணி ரெண்டு மூணு கவர் போட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து ஜிப்லாக் கவர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த பேக்கில் இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் டீட்டெயிலாக என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு.
ஃபர்ஸ்ட்டாக ரொம்ப முக்கியமான ஒரு மசாலான்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள். ஸோ இது வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். என்னோடய குக்கிங்கில் வந்து மேக்ஸிமம் இந்த பொடி தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால நான் வந்து இது ஜாஸ்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு நாலு கவர் கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு வந்து ஒன் இயர்க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது நான் அதிகமாக எடுத்துகிட்டு வருவேன் எப்பயுமே. இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மசாலா இது. அடுத்ததாக தனியாத்தூள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தனியாத்தூளும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக தனியாக வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால இது வந்து ஒரு கவர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தது அதே மாதிரி தனித்தூள் இருக்கு இல்லையா, கார மிளகாய் தூள், அது வந்து நான் ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் என்னோட குக்கிங்கில் நான் ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ வந்து இது ரொம்ப நம்ம இந்த பக்கோடா இல்லாட்டி பஜ்ஜி அந்த மாதிரி பண்ணுறோம் இல்லையா, ஸோ அப்போ தான் வந்து இந்த பொடி நான் யூஸ் பண்ணுவேன். அதனால இதுவுமே நான் வந்து ஒரு கவர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக காஷ்மீரி மிளகாய் தூள். இது என்னோட குக்கிங்கில் நிறைய யூஸ் பண்ணுவேன். நீங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீரி தூள் தான். கார மிளகாய் தூள் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். இது ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதுனால இது வந்து நான் ஒரு ரெண்டு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் எல்லா மசாலாஸும் பார்த்தீங்கன்னா நான் ஹோம்மேட் தான் யூஸ் பண்ணுவேன். கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு வீட்டில் தீந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவேன். மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு எனக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் கரெக்டாக பிளான் பண்ணி ஊர்லேருந்தே நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அதனால் இந்த காஷ்மீர் மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஜாஸ்தி நான் யூஸ் பண்ணுவேன். அடுத்ததாக அதே மாதிரி மஞ்சத்தூள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வாங்கி நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து மஞ்சத்தூள் நீங்கள் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணுங்க. இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. கடையில் வாங்குற தூளில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ்லாம் கலப்பாங்க. ஸோ அதனால எப்பயுமே மஞ்சத்தூளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டில் வாங்கி உங்களோட குக்கிங்கில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது இது. அதனால் நான் வந்து குக்கிங்க்கு தேவையான மஞ்சத்தூள் வந்து அரைச்சி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மற்றபடி இங்கே கடையில் வாங்குறத நான் நான்வெஜ்லாம் கழுவுறோம் இல்லையா, அந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். குக்கிங்க்கு மட்டும் நான் வந்து ஒரு ரெண்டு கவர் கிட்ட மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள். இது நான் ரீசெண்டாக கூட உங்களுக்கு ரெசிபி போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த தூளும் வந்து நான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் நான் வந்து ஒன் இயர் வரைக்கும் வச்சுப்பேன். ஸோ இங்கே வந்து வெதர் நல்லா இருக்கிறனால நான் ரூம் டெம்பரேச்சரில் தான் வச்சுப்பேன். நீங்கள் சப்போஸ் வந்து வெயில் இருக்கிற இடங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஈரக்கை மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததை வந்து மசாலா ஐட்டத்தில் நான் இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சத்து மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சத்து மாவு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த ரெசிபி கூட உங்களுக்கு நான் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். இதை அரைச்சப்ப நான் ஊரில் எடுத்தேன் இந்த வீடியோ. ஸோ அதை வந்து உங்களுக்கு அடுத்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த சத்து மாவு பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் சேர்த்து பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து நீங்கள் சத்து மாவு உருண்டை பண்ணலாம். அதே மாதிரி சத்து மாவு கஞ்சி இதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரிய ஆளுங்களும் சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது இது. இது வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு மாவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அடுத்ததாக இட்லி பொடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இட்லி பொடி வந்து இங்கே பண்ணிக்கலாம், மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். பட் வந்து எப்பயுமே ஊருக்கு போனால் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு கவர் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்ச ஒரு சில ஐட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த மாதிரி ஜவ்வரிசி வடகம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கவர் கிட்ட கொண்டு வந்திருக்கேன். இந்த ரெசிபியும் வந்து உங்களுக்கு நான் அடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இது செஞ்சப்போ நான் வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி சுண்ட வத்தல், இதுவுமே வந்து வீட்டில் பண்ணது தான். இது நம்ம குழம்பு இதெல்லாம் தாளிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வத்த குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காண்டி நான் ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, நான் போகிறதுக்கு முன்னாடி அம்மா அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ அதனால் இதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோர் மிளகா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக வத்த ஐட்டமில் வந்து இந்த மாதிரி கலர் வடகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டார் வடகம் வந்து நான் ஒரு ஒரு கவர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக அப்பளம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் உங்களுக்கு ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வடகம் அப்பளம் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கேருந்து நான் அப்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் வாங்கிட்டு வந்திருக்கேன். குண்டு வத்தல் இருக்கும்ல, இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு மட்டும் நான் காஞ்ச மிளகாய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு சட்னி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இங்கே கிடைக்கும் காஞ்ச மிளகாய். ஆனால் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காரம் இருக்காது. அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால எப்பயுமே நான் ஊருக்கு போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வர்றது வழக்கம். இதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. காம்போட நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கவரில் ரொம்ப இடம் ஜாஸ்தி பிடிக்கும். உங்களுக்கு சூட்கேஸில் வச்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கும் ரொம்ப ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நான் வெயிலில் அதை காய வச்சாச்சு. காய வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டு வைக்காம அப்படியே சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியாகவும் அப்படியே ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால இது வந்து நான் ஒரு ரெண்டு கவர் கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்பயுமே இது வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வர்றது வழக்கம். ஒன் இயர் வரைக்கும் அதை நான் யூஸ் பண்ணிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புளி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புளியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து தோட்டத்திலே வந்து பறிச்ச புளி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே வந்து புளி எடுத்துகிட்டு வர்றதும் வழக்கம். ஸோ இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட நான் புளி கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மராத்தி மொக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இங்கே கிடைக்கிறது கிடையாது. பிரியாணி இதுக்கெல்லாம் நான் இது யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் இந்த மராத்தி மொக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூட்டு பெருங்காயத்தூள் வாங்கிட்டு வந்திருக்கேன். கூட்டு பெருங்காயம் தான் என்னோட குக்கிங்கில் நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். எனக்கு தூள் பெருங்காயத்தை விட இந்த கூட்டு பெருங்காயம் ரொம்ப பிடிக்கும். இது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால இது எப்பயுமே நான் நிறையா வாங்கிட்டு வருவேன். இது ஒரு மூணு கவர் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஆர்கானிக் கடையில் வாங்கினது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருஞ்சீரக பொடி அரைக்கிறதுக்காண்டி கருஞ்சீரகமும் ஓமும் கொண்டு வந்திருக்கேன் ஊர்லேருந்து. வெந்தயம் இது மூணும் சேர்த்து நான் ஒரு கருஞ்சீரக பொடி அரைப்பேன். ஸோ அந்த பொடி வந்து கடைசி நேரத்தில் என்னால் அரைக்க முடியல. ஸோ அதனால நான் திங்ஸாக வாங்கிட்டு வந்துட்டேன், இங்கே நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கருஞ்சீரகம் ஒரு கால் கிலோவும் ஓமும் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி வெந்தயத்தோடு சேர்ந்து நம்ம கலந்து ஒரு பொடி அரைக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சில எண்ணெய் ஐட்டம்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதயம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கான இந்த எண்ணெய் பர்டிகுலராக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இந்த பேக்கிங் பாருங்கள், நல்லா உங்களுக்கு பாக்ஸில் வரும். அதே மாதிரி வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா சீலாகி இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு சூட்கேஸில் லீக் ஆகாது. எண்ணெய் எப்பயுமே நம்ம எடுத்துகிட்டு வரப்போ கவனமாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா எப்படி நம்ம பேக் பண்ணாலுமே ஏதாவது ஒரு இதில் வந்து லீக் ஆகிடும். ஸோ நம்ம கொண்டு வர மித்த திங்ஸ் எல்லாம் வீணாயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி பேக்காக இருக்கிற பேக்கெட்டாக பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொண்டு வர்றது ஈஸி. இல்லாட்டி நீங்களாக பேக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன், அதை அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு பாக்ஸ் நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் கொண்டு வந்திருக்கேன். அடுத்ததாக இது வந்து வீட்டிலே தயாரித்த ஹேர் ஆயில். இது நான் வந்து ஒரு மூணு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பாருங்க, இது நானாக தான் பேக் பண்ணியிருக்கேன். இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸ் நான் வாங்கிட்டேன். நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வாட்டர் கேன்ஸ் வாங்கி நல்லா ஏர்டைட் பாட்டிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா இந்த கேப்பை நல்லா டைட்டாக மூடிட்டு ஃபுல்லாக நான் சீல் பண்ணிட்டேன். இதை வந்து இப்போ நான் சீல் ஓப்பன் பண்ணிட்டேன் உங்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காண்டி. ஃபுல்லாக சீல் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு மூணு நாலு கவர் ஒரு பிளாஸ்டிக் கவர்ஸ் வச்சு நல்லா உங்களுக்கு டைட்டாக ரேப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் சிந்தாமல் அப்படியே இருக்கும். நல்லா மட்டும் நீங்கள் சீல் பண்ணிக்கணும். அதே மாதிரி சூட்கேஸில் வைக்கிறப்பையும் இப்படி சாய்ச்சி வைக்காம நேராகவே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து பேக் பண்ணிக்கலாம். ஏதாவது பெரிய குக்கர் ஏதாவது பாத்திரங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே வச்சு நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். இல்லாட்டி இதுக்குன்னு தனியாக சின்ன சின்ன காட்டன் பாக்ஸ் வாங்கி கூட நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் சிந்தாமல் சேஃபாக அப்படியே கொண்டு வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு பேராஷூட் பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம பேக் பண்ண வேண்டியதில்லை, இது கடையிலே வந்து வாங்கினனால உங்களுக்கு நல்லா சீல் ஆகிருக்கும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை அவ்வளோ முக்கியம் ஆச்சு எங்களுக்கு. ஏன்னா இங்கே கிடைக்காது. அதே மீறி கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பயுமே ஊர்லேருந்து கொண்டு வந்துடுவேன். ஸோ கருவேப்பிலையே வந்து நான் ரெண்டு விதமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வெயிலெல்லாம் அதை காய வைக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு ஒரு வேஷ்டி துணியில நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நாளில் இது மாதிரி உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பேக்கெட்டில் போட்டு கொண்டு வரலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது. காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சுருங்கிடும், அதே மாதிரி கருத்து போயிடும். இப்படியே பண்ணோம் அப்படின்னா பச்சையாகவே இருக்கும். மூணு வந்து நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு இங்கே கிளம்பி வர்ற அன்னைக்கு காலையில் வாங்கி நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு ஒன் ஹவர் மட்டும் வேஷ்டி துணியில் வச்சு உணர வச்சுட்டேன் ஃபேனுக்கடியில். உணர வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணிலாம் போயிடும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா ஜிப்லாக் கவர்ஸில் போட்டுட்டு நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிளம்புற அன்னைக்கு தான் இதை நீங்கள் பண்ணணும். கொண்டு வந்ததுக்கப்புறமா இங்கே ரீச் ஆனதுமே இமீடியட்டாக எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ ஃப்ரீசரில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இது கெட்டு போகாமல் ஃப்ளேவரும் மாறாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்ஸாக நான் ஒரு மூணு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ இது தீர்ந்ததுக்கப்புறமா நான் வந்து அந்த காஞ்ச கருவேப்பிலையை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளம்புற அன்னைக்கு பண்ணி கொண்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ தான் நான் வந்து குக்கிங்க்கு தேவையான திங்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வெயிட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி காட்டன் பாக்ஸில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வெயிட்டு சேவ் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு சூட்கேஸஸுமே வந்து நம்மளுக்கு அஞ்சு கிலோ கிட்ட அதுவே வெயிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் கேஜி தான் வரும். ஸோ அதனால் ஒரு நாலு கிலோ கிட்ட நீங்கள் அதில் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் masala item எல்லாமே நான் வந்து காட்டன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சூட்கேசஸில் மித்த பாத்திரங்கள், ட்ரெஸ்ஸஸ் அது மாதிரி இதெல்லாம் வந்து சூட்கேஸில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ராடில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எப்படி நான் வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றத பற்றி. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Suji's Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட அடுத்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Suji's Kitchen, எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.